Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜனவரி 6, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில முதல் சுற்று குளிர்கால மழை குறித்துதான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஜனவரி 10ஆம் தேதி இரவு தொடங்கி ஜனவரி 12ஆம் தேதி இரவு வரைக்கும் முதல் சுற்று குளிர்கால மழை, நீடித்த வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு சுமத்ரா மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில் மிக மெதுவாக மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு ஜனவரி 10ஆம் தேதி வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஜனவரி 10ஆம் தேதி இரவு முதல் ஜனவரி 12ஆம் தேதி இரவு வரையிலான 48 மணி நேரத்திற்குள்ளாக தமிழகத்தில் மழைப்பொழிவு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தெற்கு கடலோர மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்னதாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக இரவு நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படுது. அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு, அதாவது ஜனவரி 7, 8, 9, 10 ஆகிய அடுத்த 4 நாட்களுக்கு தமிழகத்தில் இரவு நேரத்துல குளிரும் பனிப்பொழிவும் அதிகரித்து காணப்படும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயிலும் வெப்பமான சூழலும் காணப்படும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான கொடைக்கானல், ஊட்டி, குன்னூர் போன்ற பகுதிகளில் உறைபனி பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல் ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் நிலவும். ஜனவரி 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இந்த பனிப்பொழிவு சற்று குறைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. அந்த நாட்கள்ல தான் தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்துல பரவலாக மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். கடலோரத்தின் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலாக கனமழை பதிவாகாது, ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் கனமழை பதிவாகும். தற்போது அறுவடைக்கு தயாரான சூழல், அறுவடை பணிகள் மேற்கொண்டு வருவதன் காரணமா அறுவடை பணிகள் மேற்கொள்ளக்கூடிய பகுதிகளில் மட்டும் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய பயிர்களும் அறுவடைக்கு தயாராகி வரும் பயிர்களும் இந்த கனமழையில சற்றே பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா அறுவடை நீங்க தயாரா இருக்கும் பட்சத்துல ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளாக அறுவடை பணிகளை மேற்கொள்ளுங்கள். இல்ல எங்களுக்கு பொங்கலுக்கு பின்பு தான் அறுவடையே வருது, இன்னும் பாதிக்கு மேல பச்சை இருக்கு அப்படிங்கிறவங்க தற்போது அறுவடை பணிகளை திட்டமிட வேண்டாம். அந்த அளவிற்கு இது ஒரு மிகப்பெரிய மழைப்பொழிவாக இருக்காது. நீங்க அறுவடைக்கு தயாராகி இருக்கக்கூடிய பயிர்கள் பொங்கல் பண்டிகை முடித்து அறுவடை வைத்துக் கொள்ளலாம் என்பவர்கள் மட்டும் ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளாக அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. ஜனவரி 10ஆம் தேதிக்குள் அறுவடை பணிகளை முடிப்பதோடு அறுவடை செய்த தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியதும் அவசியமாக பார்க்கப்படுது. ஜனவரி 11, 12 ஆகிய தேதிகள்ல இந்த மழைப்பொழிவு பதிவானாலும் பிறகு ஜனவரி 14ஆம் தேதி முதல் வறண்ட வானிலையும் பனிப்பொழிவும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதனால விவசாயிகள் அச்சமடையவோ குழப்பமடையவோ வேண்டாம். நீங்க அறுவடைக்கு தயாரா இருந்தா 10ஆம் தேதிக்குள்ள பண்ணுங்க. ரொம்ப பச்சை இருந்தா தற்போது அறுவடை பண்ண வேண்டாம். தேவையில்லாம அது உங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அறுவடைக்கு தயாரான பயிர்கள் மட்டும் 10ஆம் தேதிக்குள் அறுவடை செய்து தானியங்களை பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. நன்றி.